டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உங்களுக்கு ஆரஞ்சு தோல் மாதிரி போர்ஸ் இருக்கா? அதை கம்மி பண்றதுக்கு உடனே வாட்ஸ்அப் பதமோட 10% நயசினமைட் சீரமை யூஸ் பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூன்றாம் உலக யுத்தத்துக்கான காரணகர்த்தாக்களாகவும் யூதர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி பல கேள்விகளும் பல அனுமானங்களும் இருக்கு.
ஒரு பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அவனின்றி அணுவும் அசையாதும்பாங்க. இங்கே யூதனின்றி எதுவுமே இல்லை. ஒரு போர் தொடங்குறதா இருந்தாலும் ஆக்கமும் அழிவும் இந்த உலகத்தோட முடிவுரை எழுதுறதும் யூதர்கள் தான். அடிப்படையான காரணம் என்னன்னா,
அமெரிக்காவை எதிர்க்கிற அளவுக்கு ஒரு முடிவை வந்து இந்தியா எடுக்கும்னு நீங்க சொல்றீங்களா? என்ன காரணத்துக்காக அப்படி எடுக்கும்? சீனா இருக்கிற இடத்துல எப்படி இந்தியா வரும்?
கண்டிப்பாக எடுக்கும்.
அதுக்கு வாய்ப்பே இல்லையே.
இப்போ நடக்கிற அரசியல் நிகழ்வுகளை வச்சு பார்க்குறப்ப அப்படிதான் தெரியும். ஆனால் எதிர்காலத்தில் நடக்க போகிற இந்த மூன்றாம் உலக யுத்தத்தை வச்சு நம்ம பார்க்குறப்ப இன்னைக்கு வரைக்கும் தொடருது.
அதான் என்னோட கேள்வி என்னன்னா, வெறுக்கப்பட்ட ஒரு இனமாக, அதிக அளவு வந்து இனப்படுகொலையை சந்தித்த ஒரு இனமாக, துரத்தப்பட்ட இனமாக இந்த யூதர்கள் இருக்கிறதுக்கான அடிப்படையான காரணம் என்ன? யூதர்களுடைய வழிபாட்டு முறை அப்படின்றது எப்படி இருந்தது?
யூதர்களோட வழிபாட்டு முறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே யூதர்களோட பிரதான தொழிலே வட்டி தொழில் தான். அதில் பணம் சம்பாரித்து தான் பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு நிறைய எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். இன்னும் சொல்லப்போனால் முதல் உலகப் போரில் நிறையா நாடுகளுக்கு அவங்க பரவி இருந்த காலத்தில் போர் நடக்கிறப்ப ஜெர்மனியில் இருக்கிறவங்களுக்கு கூட யூதர்கள் கூட ஜெர்மனிக்கு ஆதரவாக வேலை செய்யலை யூதர்கள், அதற்கு எதிரான நாட்டுக்கு தான் வேலை செஞ்சாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க பணம் அங்கெல்லாம் கொடுத்து வச்சுருந்தாங்க.
IBC Tamil நேயர்களுக்கு இனிமையான வணக்கங்கள். இன்று நாம் வரலாற்று ஆர்வலர் கிருபா அவர்களை சந்திக்க இருக்கிறோம். யூதர்கள் தொடர்புல நிறைய கேள்விகள் உங்களுக்கும் இருக்கு, எங்களுக்கும் இருக்கு. யூதர்கள் வரலாறு, அந்த வரலாற்றுல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் முக்கியமாக இருந்திருக்கு, இன்றைய சமகாலத்தில் யூதர்கள் எப்படி அரசியலோடு சம்பந்தப்படுகிறார்கள், இப்படி பல கேள்விகளுக்கான விடை தேடிய பயணத்தில் இப்போது கிருபா சார் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
இப்போ யூதர்கள் அப்படின்னு சொல்லும் போதே போர்களோட சம்பந்தப்படுத்தி நிறைய இடங்கள்ல அவர்களுடைய பேர் அடிபடுது. இரண்டாம் உலக மகா யுத்தத்திலிருந்து அவர்களுடைய பேர் அடிபட்டு இருக்கிற இந்த தருணத்துல வந்து மூன்றாம் உலக யுத்தத்துக்கான காரணகர்த்தாக்களாகவும் யூதர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி பல கேள்விகளும் பல அனுமானங்களும் இருக்கு. உண்மையா அது உண்மைதானா?
உண்மைதான்.
எந்த அடிப்படையில் அது உண்மை அப்படின்றீங்க?
ஒரு பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அவனின்றி அணுவும் அசையாதும்பாங்க. இங்கே யூதனின்றி எதுவுமே இல்லை. ஒரு போர் தொடங்குறதா இருந்தாலும் ஆக்கமும் அழிவும் இந்த உலகத்தோட முடிவுரை எழுதுறதும் யூதர்கள் தான். அந்த அடிப்படையில் மூன்றாம் உலகப் போருக்கும் யூதர்களுக்கு சம்மந்தம் இருக்குது. அவர்களை மையப்படுத்தி தான் மூன்றாம் உலக யுத்தமே வரப்போகுது.
அப்போ இஸ்ரேல் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு நாட்டை மையப்படுத்தி தான் மூன்றாம் உலக யுத்தம் வருது அப்படின்னு சொல்லி நீங்க ஆணித்தரமா நம்புறீங்களா? அதுக்கான ஆராய்ச்சிகள் ஏதாவது செய்திருக்கிறீங்களா? அதுக்கான அடிப்படையான காரணம் என்ன?
அடிப்படையான காரணம் என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த மசூதி தான். இன்றைக்கி அந்த போர், இஸ்ரேல் போர் நடந்துகிட்ருக்குது. எந்த அடிப்படையில் நடக்குதுன்னா அந்த மசூதிக்காக தான் நடந்துகிட்ருக்குது. அந்த அல்-அக்ஸா மசூதியை குறித்து தான் இப்போ போர் போயிட்டுருக்குது. அல்-அக்ஸா பிளட் அப்படின்னு சொல்லி அவங்க ஹமாஸ் இவங்கெல்லாம் வந்து அதுக்கு பேர் வச்சு அந்த போரை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. இந்த அடிப்படையில் தான் அங்கே போர் வந்து இனிமேல் நடக்க போகுது. அந்த மசூதியை இடிக்கணும், இல்லை அதே தானாக விழணும். இது ரெண்டில் ஏதோ ஒன்று நடக்கும். இது நடந்துச்சுன்னா மூன்றாம் உலக யுத்தம் வரும். அந்த மசூதி தான் மையப்பொருள்.
எந்தெந்த நாடுகள் எல்லாம் இந்த யுத்தத்துல வந்து வீரியமாக தாக்கத்தோடு பங்கு பெற்றும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க? ஒரு மசூதிக்காக அல்லது ஒரு இஸ்லாமிய ஒரு மார்க்கம் சார்ந்தான ஒரு சிக்கல் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வந்து அரேபிய நாடுகள், இஸ்லாமிய தோடு வந்து தொடர்புடைய நாடுகள் இப்படின்னு சொல்லி பல நாடுகள் இருக்கு. அதே நேரத்துல இந்த இஸ்லாம் மதத்தை சார்ந்த சில கிளர்ச்சி குழுக்களும் இருக்கு. இதையெல்லாம் நம்ம ஒரு புறம் வச்சுக்கொண்டால் இந்த போர் அப்படின்றது எந்தெந்த நாடுகளுக்கு இடையே எந்தெந்த நாடுகள் பங்கு கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு நிலைக்கு கொண்டு வந்து சேர்க்கும் தள்ளும்.
நிறைய இருக்கிறாங்க. மூன்றாம் உலக யுத்தம் ஒன்று வரும் அப்படின்னா russia, china, கொரியா, வட கொரியா, நம்ம இந்தியா கூட இஸ்ரேலுக்கு எதிராக தான் போக போகுது. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் இந்தியா இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது.
இந்தியா இருக்கு.
ஆனால் மூணாம் உலகத்தை வரப்போது கண்டிப்பாக இந்தியா இஸ்ரேலுக்கு விரோதமாக தான் நிற்கும். கிழக்கத்திய நாடுகள் அத்தனையும் சேர்ந்து தான் இஸ்ரேலுக்கு விரோதமாக போகக்கூடாது. மேற்கத்திய நாடுகள்
இந்தியா அவ்வளவு தூரம் வந்து அமெரிக்காவை அப்படின்னு சொன்னா எப்படியோ russia ஒரு பக்கம் இருக்குன்னு சொன்னா இஸ்ரேல் அமெரிக்காவின் செல்ல குழந்தை. அப்படி இருக்கும்போது அமெரிக்காவை எதிர்க்கிற அளவுக்கு ஒரு முடிவை வந்து இந்தியா எடுக்கும்னு நீங்க சொல்றீங்களா? என்ன காரணத்துக்காக அப்படி எடுக்கும்? சீனா இருக்கிற இடத்துல எப்படி இந்தியா வரும்?
கண்டிப்பாக எடுக்கும்.
அதுக்கு வாய்ப்பே இல்லையே.
இப்போ நடக்கிற அரசியல் நிகழ்வுகளை வச்சு பார்க்குறப்ப அப்படி தான் தெரியும். ஆனால் எதிர்காலத்தில் நடக்க போகிற இந்த மூன்றாம் உலக யுத்தத்தை வச்சு நம்ம பார்க்குறப்ப கண்டிப்பாக இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு விரோதமாக russia கூட தான் சேரப்போகுது. ஏன் அப்படின்னா அமெரிக்காவோட பொருளாதாரம் இன்னும் கொஞ்ச நாள் தான் அது டவுன் ஆயிரும். ட்ரம்ப் வந்தால் எல்லாம் மாறிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ட்ரம்ப் வந்து ஒரு அரசியல்வாதி கிடையாது, அவர் ஒரு பிஸ்னஸ் மேன். அவரோட நோக்கம் எல்லாமே வந்து அமெரிக்காவை டெவலப் பண்ணணும்னு இருக்குது. ஆனாலும் அமெரிக்காவோட டோட்டலாக முடிச்சுட்டு தான் இப்போ joe biden வெளியே போகிறாரு, ட்ரம்ப் உள்ளே வர்றாரு. இதுக்கு மேலே அவர் வந்து பொருளாதாரத்துலேயும் சரி எந்த வகையிலையும் சரி அமெரிக்காவுக்கு வந்து அந்த வல்லரசு அப்படிங்கிற அந்த ஸ்தானத்திலே வச்சிருக்க முடியாது அவர்னால. அப்போ உலக பண மதிப்பு டாலர் அது கூட மாறப்போகுது. எதிர்காலத்துல இனிமேல் பார்த்தீங்கன்னா டாலர் கிடையாது, பண மதிப்பே வந்து யூரோப்பியன் கண்ட்ரியில் யூரோ தான் வரப்போகுது. அது வந்து பொருளாதார வல்லுநர்களை கணிச்சிட்டாங்க.
இருக்கு இப்போவே.
அப்படிங்கிறப்ப தோக்கிற பக்கம் போய் நம்ம இந்தியா நிற்குமான்னு தெரியல.
அதனால் வந்து russia பக்கம், china பக்கம், வடகொரியா பக்கம் இதுகெல்லாம் ஒரு அணியாக சேரும். இந்தியா இவங்கெல்லாம் ஒரு அணியாக சேர்ந்து தான் இஸ்ரேலை எதிர்க்க போகிறாங்க. மேற்கத்திய நாடுகள் ஒரு அணியாக சேருவாங்க. இங்கிலாந்துலேருந்து அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இன்னும் நிறையா கண்ட்ரிகள்லாம் சேரப்போகுது. ஆனாலும் இந்த மூணாம் உலக யுத்தம் ஒன்று வரப்போகுது. எந்த நாடு முதல்ல அணு ஆயுதத்தை பிரயோகப்படுத்துதோ அப்போ தெரிஞ்சுக்கலாம் இந்த மூணாம் உலகத்தம் தொடங்கிருச்சு அப்படின்னு.
எந்த நாடு அணு ஆயுதத்தை பயன்படுத்துறது? ஏன்னா அணு ஆயுதங்கள் எல்லாம் தடை செய்யறதுக்கான உலகளாவிய ஒப்பந்தங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கிறோம். அணு ஆயுதத்தை பயன்படுத்துமா? ஒரு நாகசாகி ஹிரோஷிமாக்கு பிறகு நம்ம அணு ஆயுதம் அப்படின்றது ஒரு வீரியமும் தாக்கமும் அப்படின்றது இவ்வளவு கொடுமையானது, எத்தனை தலைமுறைகளை வந்து அது தாக்கக்கூடியது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சும் இதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
தெரிஞ்சும் அணு ஆயுத பரவ தடை சப்பந்தம் அப்படி இப்படின்னு நிறைய போட்டிருந்தாலும் இன்றைக்கும் அணு ஆயுதத்தை எல்லா நாடுகளும் வச்சுருக்கிறாங்க. சமீபத்தில் ஐநா ஒரு கணக்கெடுப்பு நடத்தினாங்க. எல்லா நாடுகளும் உங்கள்கிட்ட இருக்கிற அணு ஆயுதங்களோட எவ்வளோ கணக்கு சொல்லுங்கன்னு 16,000 அணு ஆயுதங்கள் இருக்கிறதா கணக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து உண்மையான கணக்காக இருக்காது. அந்த 16,000 அணு ஆயுதங்களோட கணக்கை வச்சு ஐநா சபை என்ன சொல்லுதுன்னா, இந்த ஆயுதங்களை வச்சு இந்த பூமியை 400 தடவை அழிக்க முடியும்னு சொல்கிறாங்க. அவ்வளோ அணு ஆயுதம் இருக்குது. ஆனால் இந்த அணு ஆயுதத்தை முதல்ல பயன்படுத்த போகிற நாடு russia வாக தான் இருக்கும். ஏன்னா ட்ரம்ப் பதவி ஏற்கிறது இப்போ ஜனவரி 20ஆம் தேதி ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் ஜனாதிபதியாக பதவி ஏற்க போகிறாரு. அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு russia அறிவிச்சிருக்குது. இது வந்து அமெரிக்காவுக்கு ஒரு மிரட்டலாக கூட இருக்கலாம். ஏன் அமெரிக்காவுக்கு ஒரு மிரட்டல்னா, ட்ரம்ப் வந்தார் அப்படின்னா இஸ்ரேலுக்கு இன்னும் பக்கபலமாக செயல்படுவார். அதை தடுக்கிறதுக்காகவே, அவரை மிரட்டுறதுக்காகவே ரஷ்ய அதிபர் புதின் வந்து இப்படி சொல்லியிருக்கிறார். அவர் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ அடுத்து வந்து நம்ம இப்போ அணு ஆயுதத்தை பயன்படுத்த போது russia அப்படின்ற மாதிரியும் இந்த மூன்றாம் உலக போருக்கான வாய்ப்புகள் எல்லாமே வந்து இஸ்ரேல்ல இருந்து தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லும் போதும், இஸ்ரேலினுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது யூதர்களோட வரலாறை பத்தி நம்ம பேசாம இந்த இடத்துல இருக்கவே முடியாது. இந்த யூதர்கள் முதல்ல வந்து அந்த எகிப்தியர்கள், அதுக்கப்புறம் அதை கடந்து அந்த யூதர்கள் உடைய அவர்களுடைய எழுச்சியோ அல்லது அவர்களுடைய நகர்வு, அதே போல ஏப்ரஹாமினுடைய யூதர்களுக்கும் ஏப்ரஹாமுக்கும் இடையில வந்த அந்த தொடர்பு, இதை பத்தியான வரலாற்று குறிப்புகள் பத்தி சொல்லுங்க சார்.
யூதர்களோட வரலாறு, யூதர்களோட நகர்வு இப்படின்னு பார்த்தாலே ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, 1948 அவங்க வந்து கட்டமைச்சதுக்கு அப்புறம் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் மேலே போய் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளை தான் சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. யூதர்களோட வரலாறு அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது கிமு 2230லேருந்தே தொடங்குது. மெசொப்பொத்தாமிய நாகரிகத்திலேருந்து ஒரு மனுஷன் கிளம்பி வரார். அந்த மனுஷன் பேர் ஆபிரகாம். பொதுவாக யூதர்கள் வந்து அந்த தோரா மேலே ரொம்ப நம்பிக்கை உடையவர்கள். அந்த தோரா தான் அவர்களுடைய புனித நூல். அது என்ன சொல்லுதோ அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நடந்தது, இனிமேல் நடக்க போகிற எல்லா விஷயங்களும் அதைப்படி தான் செய்ய போகிறாங்க. அந்த ஆபிரகாமுங்கிற மனுஷனை வந்து அங்கேருந்து கிளப்பி கூட்டிகிட்டு வர்றாரு. அவங்க நம்பக்கூடிய கடவுள், அவங்க நம்பக்கூடிய கடவுள் பேர் யெகோவான்னு சொல்லுவாங்க. அந்த யெகோவா கடவுள் ஆபிரகாமை அழைச்சதுனால மெசபொத்தோமியா நாகரிகத்திலேருந்து அவர் கிளம்பி வரார். மெசபொத்தோமியா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஈராக் பகுதி, யூப்ரட்டிஸ் டைக்ரிஸ் சொல்லக்கூடிய ரெண்டு நதிக்கரை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பு.
ம்.
அங்கிருந்து தான் அந்த மனுஷன் கிளம்பி வர்றார், ஆபிரகாம் அப்படிங்கிற ஒரு மனுஷன். அந்த மனுஷனு கிளம்பி வந்து அவர் வந்து அவருக்கோட மனைவி சாராள், இன்னொரு மனைவி பேர் ஆகார். இது ரெண்டு தான் அதிகமான மக்கள் நமக்கு தெரிஞ்சு எல்லாம் சொல்லக்கூடிய சொல்கிறது. ஆனால் மூணாவது இன்னொரு மனைவி இருந்தாங்க, கேத்தூராள் அப்படின்னு அவங்க பேர். இந்த சாராளோட மகன் தான் ஈசாக்கு. அவங்க வழி வந்தவங்க தான் யூதர்கள். ஈசாக்கு, ஈசாக்கோட அடுத்த மகன் யாக்கோபு, யாக்கோப்புக்கு நாலாவது மகன் யூதா. யூதா இருந்து தான் அந்த இனம் ஸ்டார்ட் ஆகுது, யூதர்கள் இனம் ஸ்டார்ட் ஆகுது. இன்னொரு மனைவின்னு சொன்னாங்களே, ஆகாரு, கேத்தூராள், இவங்களுக்கு வந்து ரெண்டு மகன் பிறப்பாங்க. அந்த இனம் வந்து அரேபியர்கள். அந்த கூட்டம்லாம் அரேபியர்கள் கூட்டம். இப்போ இந்த ஆபிரகாம் வந்து மெசபொத்தேமியாவிலேருந்து கிளம்பி வர்றப்பவே அந்த கடவுள் அவங்களுக்கு
இந்த 3 மனைவிகளோக்கு பிறக்கிற ஒவ்வொரு ஒரு குழந்தைகளும் இந்த 3 மதங்களாக பிரியிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க இல்லையா? அதுக்கு காரணம் என்ன? ஏன்னா ஒரு நாகரிகம் ஒரு இனம் அப்படின்னு இருக்கும்போது அவர்களுடைய வழிபாட்டு முறையும் அவர்களுடைய மரபியல் சார்ந்த விஷயங்களும் வந்து ஒன்றாகத்தானே இருந்திருக்க முடியும். இதை எப்படி இவங்க ரெண்டா பிரியிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க இதுல பதிவு செய்யறீங்க?
இதை நம்ம வெளியே நல்லா தெளிவாக சொல்லணும்னா நம்ம அந்த புனித நூலான தோராவையும் பைபிள் இதெல்லாம் கொஞ்சம் அதுலேருந்து தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் வேதம், அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுபடி தான் அவங்க கடந்து வர்றாங்க. ஆபிரகாமுக்கு வந்து அவங்க கடவுள் வாக்கு கொடுக்குறப்ப உனக்கு ஒரு மகன் கொடுப்பேன், அந்த மகன் தான் என்ன வழிபடக்கூடிய இனம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாக்குத்தத்தத்தின் மகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாக்குத்தத்தத்தின் மகன் யாருன்னு பார்த்தா அது சாராள், மனைவி சாராளுக்கு பிறங்கக்கூடிய ஈசாக்கு. அவங்களுக்கு பிறக்கக்கூடிய அந்த வரிசையில் வரக்கூடிய யூதா மட்டும்தான் வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள். இவங்க தான் கடவுள் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். அதனால தான் வந்து யூதனுக்கு என்றைக்குமே ஒரு கர்வம் இருக்கும். நான் கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, எங்கள் இனத்தில் தான் கடவுளே பிறந்தார். இன்னும் சொல்லப்போனால் மேசியா, எங்களை வழிநடத்த போகிற மேசியாவே எங்கள் இனத்தில் தான் வரப்போகிறார் அப்படின்னு ஒரு இனம் அந்த கர்வம் இருக்குது அவங்களுக்கு. அது உண்மையால் இருக்க வேண்டியது தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
அதனால் அப்படி அந்த இனம் கடந்து வர்றப்ப அவங்க இன்னும் நிறைய நாகரிகங்களை தான் கடந்து வர்றாங்க. ஆபிரகாம் வந்து அங்கேருந்து மெசொப்பொத்தாமியாவில் கடந்து வரப்ப எகிப்தில் கொஞ்ச நாள் அடிமையாக இருக்கிறாங்க. கொஞ்ச நாளுங்கிறது 400 வருஷம். 400 வருஷம் அடிமையாக இருந்து அதுக்கு அப்புறம் அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்காகத்தான் இந்த யெகோவா கடவுள் வந்து ஒரு மனுஷனை தயார் பண்ணுறாரு. அந்த மனுஷன் தான் மோசே, மோசஸ். அவங்க மூலியமாக தான் இந்த ஜனங்கள் கிளம்பி வர்றாங்க எகிப்திலிருந்து. எகிப்திலிருந்து கடந்து வரப்ப பல இனக்குழுக்களை அவங்க சந்திக்கிறாங்க. ஆபிரகாம் அங்கேருந்து அழைக்கிறப்பவே உனக்கான தேசத்தை நான் எந்த அளவுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, நைல் நதியிலிருந்து யூப்ரட்டிஸ் நதி வரைக்கும் உன்னோட தேசம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவங்க கடவுள் வாக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் இன்றைக்கி போர் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தேசம் எங்கே போயிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காசா பகுதி தாண்டி சிரியா, லெபனான் தாண்டி போயிட்டு இருக்குது, ஈராக் பகுதி போய்கிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி அவங்க கடவுள் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை அவங்க நிறைவேற்ற போகிறாங்க. நைல் நதி எங்கே இருக்குது, யூப்ரட்டிஸ் நதி எங்கே இருக்குது, இது வரைக்கும் இஸ்ரேல் தேசம் கொடுப்பேன்னு அவங்க கடவுள் சொல்லிட்டாரு.
யூப்ரட்டிஸ்.
அது வரைக்கும் எங்கள் எல்லையை நாங்கள் விரிவாக்க போகிறோம். அதுக்கான யுத்தம் தான் இப்போ இஸ்ரேல் எடுத்துகிட்டு இருக்குது. அதனால தான் அவங்க அவ்வளோ தூரம் போய் யுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எகிப்திலேருந்து மோசே அந்த ஜனங்களை அழைச்சிட்டு வந்து கானான் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் குடியிருக்கிறாங்க. அந்த கானான் பகுதி தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இஸ்ரேல் பகுதி. அப்போ அவங்களோட சொந்த இடம் எதுன்னு இப்போ புரியுதுங்களா? ஆனால் ஒரு சிலர் ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்க, இஸ்ரேல் மக்கள் வந்து அங்கே தஞ்சம் பிழைக்க வந்தாங்க, அங்கே இருக்கிற அரேபியர்கள் அவங்களுக்கு இடம் கொடுத்தாங்க, இன்றைக்கி அவங்களே அடித்து விரட்டிட்டு இஸ்ரேல் அவங்க ஆக்கிரமிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வரலாறு படி பார்த்தோம்னா அந்த இஸ்ரேல் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டுக்கு முன்னாடி அதுக்கு என்ன பேர்? கானான். அப்போவே யூதர்கள் அங்கே வந்து குடியேறிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த அரேபியர் சந்ததிகள் அங்கே வர்றாங்க, அவங்களும் அங்கே வந்து குடியேறாங்க. இப்படி பல இனக்குழுக்களை பல ராஜ்யங்களை கடந்து, ஆனால் ஒவ்வொரு ராஜ்யத்திலையும் இவங்களை வந்து யூதர்களை வந்து அடித்து விரட்டிட்டு தான் இருக்கிறாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் தொடருது.
அதான் என்னோட கேள்வி என்னன்னா, வெறுக்கப்பட்ட ஒரு இனமாக, அதிக அளவு வந்து இனப்படுகொலையை சந்தித்த ஒரு இனமாக, துரத்தப்பட்ட இனமாக இந்த யூதர்கள் இருக்கிறதுக்கான அடிப்படையான காரணம் என்ன? அவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே அந்த இனக்குழுக்கு வந்து ஒரு நிலையான இடம் இல்லை அப்படின்றத எடுத்துக்கலாமே. ஏன் இவர்கள் இப்படி துரத்தப்படுறாங்க, அடிக்கப்படுறாங்க, வெறுக்கப்படுறாங்க?
நிலையான இடம் அப்படின்லாம் சொல்லி நம்ம எடுத்துக்க முடியாது. நிலையான இடத்துக்கு தான் அவங்க வந்திருக்கிறாங்க. அங்கே இருக்கிற மக்கள் அன்னைக்கு என்ன மனநிலையில் அவங்கள எதிர்த்தாங்களோ அதே மனநிலையில் இன்றைக்கி அவங்கள எதிர்க்கிறாங்க. யூதர்களுக்கு வந்து தனி நாடு கொடுக்கணும், தனி நாடு அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை விட அந்த மக்கள் வந்து தனித்துவமாக தெரியணும்னு நினைக்கிறாங்க. எல்லா விஷயத்துலையுமே தன்னை தனித்துவமாக காட்டிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனாலேயே அவங்கள வெறுக்கிறாங்களோ என்னமோ அதுன்னு தெரியல. எல்லா விஷயத்துலையும் தனித்துவமாக காட்டுறதுக்கு என்ன காரணம்னா, நான் சொன்ன மாதிரி அவங்க வந்து நாங்கள் கடவுளால் தெரிஞ்சு கொள்ளப்பட்ட சந்ததி, கடவுளோட பிள்ளைகள் அப்படிங்கிற அந்த கர்வம் இருக்கிறனால என்னமோ அவங்கள வந்து எல்லா இனக்குழுக்களும் துரத்திட்டு இருக்கிறாங்க, இவங்களும் ஓடிட்டு இருக்கிறாங்க. நாடற்றவங்களாக அலைஞ்சு திரிஞ்சாலும் அது இன்னைக்கு சொல்கிற மாதிரி அது ஆக்கிரமிச்ச இடம் இல்லை, அது யூதர்களுடைய பூர்வீக இடம்தான் இஸ்ரவேல் தேசம். அது வந்து என்றைக்குமே மாறாது. யூதர்கள் அதுக்கான என்ன விலை வேணாலும் கொடுப்பாங்க.
இந்த இடத்துல என்ன ஒரு கேள்வி வருது, யூதர்கள் மேல வந்து நிறைய பழிகள் இருக்கு. அதாவது யூதர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த இயேசு கிறிஸ்து அவர்களினுடைய இறப்புக்கு வந்து யூதர்கள் காரணம், பிளேக் நோய் வர்றதுக்கு யூதர்கள் காரணம், ஏதோ ஒரு வினோதமான சடங்குகளை செய்தார்கள், கிறிஸ்தவ குழந்தைகளின் மூத்த குழந்தைகளினுடைய ரத்தங்களை வைத்து செய்தார்கள், இப்படியெல்லாம் சொல்லி வரலாறு முழுவதும் வந்து நிறைய பழிகளும் நிறைய கதைகளும் யூதர்கள் மேல இருக்கு. இதெல்லாம் உண்மைதானா? யூதர்களுடைய வழிபாட்டு முறை அப்படின்றது எப்படி இருந்தது?
யூதர்களோட வழிபாட்டு முறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே எல்லா மிருகங்களை பலி கொடுக்கறது அவங்க வழிபாட்டு முறையே. தீ வளர்த்து அதில் மிருகங்களை, காளைகளை பலி கொடுப்பாங்க. இன்றைக்கி நம்ம இந்து யாகம் செய்கிறது இந்த முறை தான் அவங்களோட அதுலேருந்து கூட வந்திருக்கலாம்.
யாகம் செய்கிற மாதிரி.
இன்றைக்கி நம்ம பகுதியிலெல்லாம் இந்த யாகம் வளர்த்து இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அது யூதர்களோட பாரம்பரியமான யாக முறை தான். எந்த ஒரு நிகழ்ச்சி கொடுக்குறதா இருந்தாலும், புது விசேஷம் தொடங்குறதா இருந்தாலும் அவர்கள் கடவுள்கிட்ட அனுமதி வாங்கி, அவங்களுடைய யெகோவா தேவன்கிட்ட அனுமதி வாங்கி அங்கே வந்து தீ வளர்த்து அதில் காளைகளை பலி செலுத்துவாங்க. இதுதான் யூதர்களோட வழிமுறை. இன்றைக்கி வரைக்கும் அது அப்படி தான் நடக்குது இருக்குங்க. ஒரு குழந்தை பிறந்துட்டா கூட அந்த குழந்தைக்கு 8ஆம் நாளில் இந்த விருத்த சேதனம் பண்ணணுங்கிற முறை எல்லாமே வந்து யூதர்கள்ட்ட இருக்குது, இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. அதுக்காக அவங்க பலி கொடுப்பாங்க, வெள்ளாட்டுக்கு பலி கொடுப்பாங்க. அப்படி அவங்க பலி செலுத்துறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மக்கள் எப்படி பண்ணுறாங்களோ அது மாதிரி தான் அவங்க பண்ணிகிட்ருக்கிறாங்க. அப்புறம் நீங்கள் சொல்கிற மாதிரி இது இந்த பிள்ளைகளை பலி கொடுக்கறது, அது வந்து அவங்க எகிப்தில் இருந்த நாட்களில் தலைச்சம் பிள்ளையெல்லாம் பலி கொடுக்கப்பட்டது. இந்த யூத ஜனங்களை எகிப்தியர்களை எதிர்த்தனால இவர்களுடைய கடவுளாகிய யெகோவா வந்து எகிப்தியரில் இருக்கக்கூடிய தலைச்சம் பிள்ளையெல்லாம் சங்கரிச்சதா ஒரு வரலாறு உண்டு. அப்போ அதனால தான் அப்படி சொல்லப்படுதில்லை. யூதர்கள் வந்து தங்களுடைய பிள்ளைகளை
ஆமா, அதாவது நைல் நதியிலிருந்து வந்து பூச்சிகளும் வெட்டுக்கிளிகளும் அதே போல வந்து தவளைகளும் எகிப்தை நோக்கி நகர்ந்ததாகவும் இந்த நைல் நதி ரத்தமானதும்.
தவளை, வெட்டுக்கிளி, பேனு, இதெல்லாம் வந்து 10 வாதை யூதர்களுக்கு எகிப்தியர்கள் செஞ்ச கொடுமைக்காக யூதர்களுடைய கடவுள் வந்து அந்த எகிப்தியரை கொடுமைப்படுத்தணுங்கிறதுக்காக 10 வாதையை, வாதைனா நோயை அந்த எகிப்து தேசத்துக்குள்ளே அனுப்புவார். அந்த நோயில் இருந்தெல்லாம் எகிப்தியர் அழிஞ்சிருவாங்க, யூதர்கள் தப்பிச்சுக்குவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரியும் இவங்களோட கடவுள் இவங்களை காப்பாற்றி இருக்கிறாரு அப்படின்னு. அதனால தான் அந்த எகிப்திய ஆண்ட பார்வோன் மன்னன் வந்து இவங்களை விடுதலை பண்ணிடுவார். விடுதலை பண்ணி போனாலும் மறுபடியும் வந்து அடிமைகளை விடுறதுக்கு மனசு இல்லாமல் மறுபடியும் வச்சு அடைச்சி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் மோசேயை கூட்டிகிட்டு வருவார். அப்புறம் இயேசு கிறிஸ்துவை இவங்க கடவுளாக ஏற்றுக்க மாட்டாங்க. யூதர்கள் வந்து இயேசுவை வந்து கடவுளாக ஏன் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னா, யூதர்களுக்கு இப்போ வரைக்கும் ஒரு நம்பிக்கை என்னென்னா, அவங்கள மீட்டெடுக்கக்கூடிய மேசியா வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது.
எதுக்காக இயேசுவை வந்து ஏத்துக்கொள்ளல?
அந்த மேசியா தான் இயேசு அப்படிங்கிற அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்கன்னா, யூதருக்கு ராஜாவாக பிறப்பார் அப்படின்னு அவங்க நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு எங்கே பிறந்தார்?
எருசலேம்ல
எருசலேமில் எப்படி எந்த இடத்துல பிறந்தார்?
மாட்டு தொழுவத்துல,
யூதருக்கு ராஜானா ராஜா எங்கே பிறப்பார்?
அரண்மனையில.
அரண்மனையில் பிறப்பார். அதைத்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார், இவர் எங்களுக்கு மேசியா கிடையாது, நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற மேசியா கிடையாது, இவர் ஒரு தீர்க்கதரிசி, அவ்வளோதான். அதனால இயேசுவை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் கொஞ்ச நாள் பட
ஆனா அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய இறப்புல வந்து காட்டி கொடுத்த அந்த பேருக்கு சொந்தக்காரரும் யூதாஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற அவரோட இருக்கிற ஒரு சீடர் தானே. இப்போ அதனால கூட இந்த யூதர்களுக்கு தான் இயேசு கிறிஸ்துவை வந்து கொலை செய்ததுக்கான சம்பந்தம் இருக்கிறது, அழித்தார்கள் அப்படிங்கிற நம்பிக்கைன்றது அதுக்கான காரணமா இருக்கும்.
இது வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நம்பிக்கை. ஆனால் அவங்க மதம் சார்ந்த நம்பிக்கை ஒன்று இருக்குது. தோராவில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இயேசுவை வந்து சிலுவை பாடுகளுக்குள்ள கொண்டு போவாங்க. அடித்து ஊருக்குள்ளே இழுத்துட்டு போகிறப்பெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்ட யூதர்கள் இயேசுவுக்காக அழுவாங்க. அப்போ இயேசு சொல்லுவார், எனக்காக அழுவாதீங்க, உங்களுக்காக அழுங்க, உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்க. ஏன் அப்படி சொன்னாருன்னா, இயேசுவை சிலுவையில் அறைஞ்சு கொல்றதுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட எல்லா விஷயத்தையும் பண்ணது யூதர்கள் தான். எந்த பாவமே அறியாத இவரை சிலுவையில் ஒப்பு கொடுக்க சொல்கிறீங்களே, இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு அந்த மன்னன் வந்து சொல்கிறப்ப அந்த யூத ஜனங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவரோட பாவம் வந்து எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் வரட்டும், அந்த சாபத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம், நீங்கள் இவரை சிலுவையில் அறைஞ்சு கொன்றுங்க அப்படின்னு யூதர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவாங்க. அந்த சாபந்தான் யூதர்களை இந்நாள் வரைக்கும் ஒவ்வொரு தேசத்துலேயும் அடித்து விரட்டிகிட்டு இருக்கிறாங்க. இது அவங்க ஸ்பிரிச்சுவலாக மத ரீதியான நம்பிக்கை.
நம்பிக்கை.
ஆனால் நம்ம எப்படி இதை எடுத்துக்கணும்? மத ரீதியாக நம்புறவங்க இதை எடுத்துக்கலாம். இல்லை இதெல்லாம் அப்படி எடுக்க மாட்டேன் அப்படின்னா இதை எப்படி எடுத்துக்கணும்னா, அவங்க வந்து எங்கே இருக்கிறாங்களோ, எந்த நாட்டில் இருக்கிறாங்களோ அந்த நாட்டில் தனித்துவமாக தெரியணும்னு அடையாளப்படுத்தணும்னு நினைக்கிற மக்கள். வட்டி தொழில் பண்ணுறவங்க. யூதர்களோட பிரதான தொழில் வட்டி தொழில் தான். அதில் பணம் சம்பாரித்து தான் பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு நிறைய எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். இன்னும் சொல்லப்போனால் முதல் உலகப் போரில் அவங்க வந்து நிறையா நாடுகளுக்கு அவங்க பரவி இருந்த காலத்தில் போர் நடக்கிறப்ப ஜெர்மனியில் இருக்கிறவங்களுக்கு கூட, யூதர்கள் கூட ஜெர்மனிக்கு ஆதரவாக வேலை செய்யலை யூதர்கள், அதுக்கு எதிரான நாட்டுக்கு தான் வேலை செஞ்சாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க பணம் அங்கெல்லாம் கொடுத்து வச்சுருந்தாங்க. அந்த பணம் தான் அவங்கள விரோதியாக காட்டுச்சு எல்லா இடத்துலையும். அந்த பணத்தினால தான் அவங்கள எல்லா சமூகம் விரட்டவும் ஆரம்பிச்சது. அந்த பணம் தான் அவங்கள தனி நாடு வாங்குற அளவுக்கு வசதியாகவும் கொண்டு போய் சேர்த்துச்சு. அதனால் யூதர்கள் வந்து விரட்டப்படுறாங்க அப்படின்னா ஒன்று மதம் சார்ந்த காரணம் அது, இன்னொரு காரணம் அவங்க பணம்.
பல விஷயங்கள், குறிப்பாக யூத இனம், யூத இனத்தோட வரலாறு, மூன்றாம் உலக போருக்கான காரணம் அப்படிங்கிறது யூதர்களாக இருக்கலாமோ அல்லது இஸ்ரேலாக இருக்கலாம் அப்படியான சாத்தியப்பாடுகள், சாத்தியக்கூறுகள் எல்லாம் நிறையவே இருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த நேர்காணல் முழுவதுமே வந்து நம்ம பார்த்திருக்கோம். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
வணக்கம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உங்களுக்கு ஆரஞ்சு தோல் மாதிரி போர்ஸ் இருக்கா? அதை கம்மி பண்றதுக்கு உடனே வாட்ஸ்அப் பதமோட 10% நயசினமைட் சீரமை யூஸ் பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.